வணக்கம் என் ஆரோக்கிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே. இது மத்தியானம் 2 மணி வீடியோ, கமெண்ட் வீடியோ. ஆனால் கமெண்ட் வீடியோ படிக்கிறதுக்கு தான் வந்தேன். சரி, அதுக்கு முன்னால் வந்து சூர்யா பேசி ஒரு வீடியோ போட்டிருந்தா. அந்த வீடியோவை பார்த்தோன்னே எனக்கு நான் காலையில் நினச்சது என்னென்னா, அப்படியே 8 நிமிஷம் வீடியோவை போட்டுட்டு கிளம்பி நேராக நம்ம சுமி வீட்டுக்கு போயிடுவோம். இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி. காலையிலே பார்த்தா ஒரு மங்களகரமாக ஒரு பிள்ளையாரை வச்சு ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. 9 கோளும் ஒன்றாய் சேரும்னு ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. பார்க்குறதுக்கே சூப்பராக இருந்துச்சு. இங்கே காலையில் 9:45 மணி ஆச்சு, எந்திரிக்கவே இல்லை. கும்பிட வேண்டியவங்க கும்பிடலை, கும்பிடாதவங்க உட்காந்து காலையிலே உட்காந்துக்கிட்டு வீடியோ போட்டிருந்தாங்க. சரி, நம்ம அங்கேயாவது கிளம்பி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ முடிச்சுட்டு போகலாங்கிறது தான் என்னுடைய பிளானு. அதுக்கு தான் கிளம்ப போனேன். சரின்னு சொல்லி இவங்களுக்கு ஒரு வார்த்தை சொல்லி, இன்றைக்கி நாங்கள் வரமாட்டேன்ப்பா, அப்படியே கிளம்புறேன், சாயந்தரமாக வர்றேன், இல்லைன்னா சாயந்தரம் அங்கே லைவை முடிச்சுட்டு வேணால் நைட்டு வர்றேன், உனக்கு மாத்திரம் ஏதாவது சமைச்சு சாப்பிட்டுக்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். சொன்னதுக்கு இல்லை, நான் சமைக்கவும் இல்லை, நான் சாப்பிடவும் இல்லை, எனக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு காய்ச்சல் அடிக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. யார்? நம்ம ஆள். சரின்னு சொல்லி என்னன்னு பார்த்துட்டு போவோம். நம்ம தான் இறக்க குணம் உள்ள மனுஷன்ல. எதாக இருந்தாலும் என்ன தான் ஒரு சண்டை போட்டிருந்தாலும் மனசில் வந்து இந்த மாதிரி ஏதாவது முடியலை, காய்ச்சல் அடிக்குது, எனக்கு வந்து யூரின் ட்ராக் பிரச்சனை, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லுவாள். ஏன்னா நான் எப்போ எப்போல்லாம் அந்த வெறுப்பாகி போய் வெக்ஸாகி போய் நம்ம குடும்பத்தோடு போய் சேர்ந்துருவோம்னு நினைக்கிற அன்னைக்கெல்லாம் இவன் வந்துக்கிட்டு ஏதாவது உடம்பு சரியில்லை, காய்ச்சல் அடிக்குது அப்படிங்கிற மாதிரியே சொல்லுவாள். இன்றைக்கும் அப்படி தான் சொன்னான். நான் கிளம்பி நான் அங்கே போகிறேன், ஏதாவது ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்டுக்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். சொன்னதுக்கு இல்லை, எனக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு சாப்பாடு வேணாம், ஒன்றும் வேணாம், நான் வந்து கொஞ்சம் சுடுகஞ்சி வச்சு துவைய வச்சு சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னா ரொம்ப ஒரு மாதிரி குரல்லாம் வந்து தழுதழுப்பாக, எப்படி சொல்கிறது, ஒரு மாதிரி வெக்ஸாகி பேசுகிற மாதிரி பேசினான். சரி, ஏதாவது இவ தவறான முடிவு எடுத்துருவா, நம்ம என்னான்னு போய் பார்த்துருவோம் அப்படிங்கிறதுக்காக தான் இங்கே வந்தேன். நான் வரும்போதே வீடியோ போட்டுட்டு உட்காந்துக்கிட்டு இருந்தா. சரி பேசட்டும் அப்படின்னு சொல்லி வாசல்லே கொஞ்சம் நேரம் நின்றுருந்தேன். அவள் பேசுனதை கேட்க கேட்க எனக்கு ஆத்திரம், ஒரு பக்கம் கோபம், ஒரு மாதிரி பொங்கி வந்துச்சு. சரி என்ன தான் பேசுகிறான்னு கேட்டுட்டு முடிச்சுட்டு அவளுக்கு அவள் பாணியிலே பதில் கொடுப்போம் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் இப்போ வந்தேன். சரி என்னங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். உடனே சொல்லிடுவாங்க, காலையில் வீராவாசியமாக பேசிட்டு இந்தா இங்கே தான் வந்து உட்காந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படிம்பாங்க. நான் வந்ததுக்கு காரணம் உடம்பு சரியில்லைன்னு சொல்லி சொன்னாங்க, காய்ச்சல் அடிக்குதுன்னு சொன்னாங்க. என்னன்னு பார்த்துட்டு மருந்து மாத்திரையை வாங்கி கொடுத்துட்டு திருப்பி இங்கேருந்து கிளம்பி போயிடலாங்கிறதுக்கு தான் வந்தேன். சரி வந்த இடத்துல பிரச்சனையை முழுசாக பேசி முடிச்சிருவோம் அப்படிங்கிறதுக்காக தான் இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கேன். ரைட்டா, என்ன சொல்லியிருக்காங்கங்கிறத கேட்போம்.
முடியல, சரிங்களா? அது சொல்ல முடியாத ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்களேன். ஒவ்வொரு ஒரு மன உளைச்சல் அப்படின்னு கூட சொல்றேனே, சரியா? ஏன்
மன உளைச்சல் வந்து யாருனால யாருக்கு வருது? நீ தான் இருக்கிறவங்க பூரா பேத்துக்கு மன உளைச்சலை கொடுக்குற, சரியா? உன்னால தான் எல்லாத்துக்கும் மன உளைச்சல். எங்கள் எல்லாருனாலையும் உனக்கு மன உளைச்சலே கிடையாது. நீ ஒரே ஒரு ஆள் உட்காந்துக்கிட்டு இந்த உலகத்தையே ஆட்டி படைக்கிற, நீ மன உளைச்சலில் இருக்கியா? இதை நாங்கள் நம்பணுமா? வர்றேன் இருங்க, என்ன இருக்குது?
என்ன ஏது அப்படிம்பாங்க. அப்படியே கழுவி ஊத்துறவன் கழுவி ஊத்த தான் போற, கழுவி ஊத்துங்க, கபூதியெல்லாம் கழுவி ஊத்துங்க.
கழுவி ஊற்றுறவன் கழுவி ஊற்றத்தான் போகிறேன். அதுக்காக உன்னை வந்து அவனை போய் கபோதிகளான்னு சொல்லி எதுக்கு திட்டுற? நீ திட்டுனாலும் திட்டாட்டினாலும் இது முன்னால் கமெண்ட் போடுறவன் எவனையாவது நீ வாழ்த்திருக்கியா? எப்பயுமே திட்டிக்கிட்டு தான் இருப்ப. கழுவி ஊற்றிருக்காங்க, நிறையா ஊற்றிருக்காங்க. வர்றேன்,
ஒரு புரியுற மாதிரி உங்களுக்கு நான் ஒரு விஷயம் சொல்றேன், நல்லா கேட்டுக்கோங்க.
சொல்லு சொல்லு.
ஒருத்தன் என் கூடயே இருப்பானா,
ஒருத்தன் என்ன சொல்கிறாங்க? ஒருத்தன் இவ்வளவு தூரம் பார்க்குறவன் ஒருத்தன். இவங்க வந்து என்னைய ஒருமையில் பேசுவாங்க, அவன் இவன் சொல்லி. இதை நான் வந்து கேட்டுக்கிட்டு உன் கூட இருக்கணும். ஏன்னா இந்த அம்மாவோட வயசில் நான் சின்ன பையன் பாருங்க, அதனால் என்னை ஒருத்தன் தான் சொல்லுவாங்க. ஆ சொல்லுங்கள்.
என் கூடயே சாப்பிடுவானா, என் கூடயே எல்லாம் பண்ணுவானா, பிரச்சனைன்னு வரும்போது குடும்பத்துக்கு சப்போர்ட் பண்ணுவானா.
ம் ம் சரி.
சரி, சப்போர்ட் பண்ண
பிரச்சனைன்னு வரும்போது தான் குடும்பத்துக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. சப்போர்ட் பண்ணுறவன் தான் குடும்பத் தலைவன். அப்புறம் சப்போர்ட்டே பண்ணாமல் நான் பாட்டுக்கு உன்னையவே பார்த்துக்கிட்டு உன் கவட்டக்குள்ளேயே கிடந்தேன்னா என்னையவே சொல்லுவேன் குடும்பத் தலைவன்னு. இந்த அங்கே ஒரு பொம்பளை உட்காந்து கதறிக்கிட்டு இருக்கு. அத்தை அத்தை, நான் அப்போ பொம்பளைன்னு சொல்லக்கூடாது, அப்புறம் சுமி கோவப்பட்டுரும். அங்கே ஒரு அத்தை உட்காந்து கதறிக்கிட்டு இருக்கு, நீ என்னடா வெண்ண இங்கே உட்காந்துருக்குன்னு என்னை கேட்க மாட்டாங்களா? என்னை பழிக்க மாட்டாங்களா? என்ன பாருங்க.
நான் வேணான்னு சொல்லலை, மீடியாக்குள்ள கூப்பிட்டுறேன்.
சரி. ம்.
24 மணி நேரமும் வீட்டுக்குள்ள வந்து உட்காந்துக்கிட்டு எவன்கிட்ட பேசினாலும் சுமி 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 அப்படின்னு நீ பேசுற. சரி,
எவன்கிட்ட எப்போ வந்து பேசினாலும் நான் சுமி சுமின்னு பேசுகிறதே கிடையாது. என்றைக்குமே இந்த வீட்டுக்குள்ளே வந்தால் சுமிங்கிற பேச்சையை நான் அவாய்ட் பண்ணத்தான் சொல்லுவேன். சுமியை பற்றி நீ பேசாத, சுமிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணாத, அதை அப்படி பேசுனா எனக்கு கோவம் வரும் நீ பல தடவை சொல்லியிருக்க. அப்போ நான் இது வரைக்கும் வந்து இந்த வீட்டில் வச்சு சுமின்னு பேசுனது கிடையாது. நேற்று தான் யதார்த்தமாக ரைடு வித் சிவிக்கு எனக்கு ஃபோன் பண்ணுறேன். அப்போ மாமா நான் கேட்குறேன் அவன்கிட்ட, மாப்பிள்ளை சரக்கு அடிக்கணும் போல இருக்கடாங்கிறேன். சரி மாமா உங்களுக்கு நான் போட்டு விட்றேன் மாமா 500 ரூவா, எங்கே வச்சு அடிப்பீங்கன்னு கேட்டேன். நான் போய் பாரில் அடிக்க போகிறேன்டானே. பொய் சொல்லாத மாமா, இங்கே தானே மாமா அடிப்ப அப்படின்னா, டேய் நான் இங்கெல்லாம் அடிக்கலடா, பாருக்கு தான்டா போகிறேன், இல்லைன்னா என்ன சுமி வீட்டில் போய் ஆடா அடிக்க முடியும்னு சொல்லி ஏதோ ஒரு வார்த்தைக்கு சுமிங்கிற பேர் வந்துருச்சு. ஒரு வார்த்தைக்கு வரக்கூடாதா? உடனே அவனை போட்டு தாளித்து அவனை போட்டு திட்டி அவன் தேவையில்லாமல் மாமா உங்களுக்கும் எனக்கும் பேச்சு, நீங்கள் எங்கே இருந்தால் எனக்கு என்ன, நான் பேசுகிறது உங்கள்கிட்ட தானே பேசுகிறேன், இவங்க எதுக்கு மாமா ஊடால வந்து கிராஸ் கொஸ்டின் அடிக்கிறாங்கன்னு சொல்லி அவன் உன்னைய தான் திட்டிட்டு போனை வச்சு கட் பண்ணுவேன். உன்னால் எத்தனை ஃப்ரெண்ட்ஷிப்பை நான் இழப்பேன்? அவன் ஃப்ரெண்ட்ஷிப்பையும் இதனால் தேவையில்லாத எனக்கு இழக்க வேண்டிய சூழ்நிலை. கேட்டால் எப்போ பார்த்தாலும் சுமி சுமின்னு இங்கே உட்காந்துக்கிட்டே நான் பேசுகிறேன் நான். சரி அப்புறம்
குடும்பத்துக்கு ஒரு பிரச்சனை, நீ சப்போர்ட் பண்ற, பேசுற, பண்ற, ரைட், நான் ஏத்துக்கிறேன். இதே மாதிரி நான் பாலா கிட்ட எல்லா நேரமும் கூப்பிட்டு பேசிக்கிட்டு அடிக்கடி போய் பார்த்துக்கிட்டு வந்துட்டு, இப்போ நான் உனக்கு இவ்வளோ கண்டிஷன் பண்றேன், இவ்வளோ மன குடைச்சல் கொடுக்குறேன், இவ்வளோ மன உளைச்சல் கொடுக்குறேன்னா அத்தனை நீ எனக்கு கொடுக்கறதுனால அதை திருப்பி உனக்கு நான் கொடுக்குறேன்.
இது நம்புற மாதிரி இருக்கா? இது வரைக்கும் மன உளைச்சல் யார் யாருக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கா? என்னைக்காவது என்னால் யாருக்காவது மன உளைச்சல் ஆயிருக்கா? இவ ஒரு ஆள்னால தான் உலகத்துக்கே மன உளைச்சல். நான் சொல்லிட்டேன் ஏற்கனவே. மன உளைச்சல் நான் கொடுக்குறேனா? இவங்களை போய் பாலாவை வந்து பார்க்க வேணாம்னு சொல்லி நான் தடுத்தேனா? சரி கேட்போம்.
இதே மாதிரி அவனை போய் இந்த நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை பிள்ளைங்க பார்க்க ஹாஸ்டலுக்கு போறேன்.
சரி சரி.
ஏன் நானும் நினைச்சா போயிட்டு ஐயோ பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, அவன் பங்குக்கு அவன் பிள்ளைய போய் பார்க்கட்டும், நான் போய் என் பிள்ளைய போய் பார்த்துட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னா நீ பஸ் ஏற்றி வைப்பியா, இல்ல வழி அனுப்பி வைப்பியா?
ஆ ம் ம் சரி சரி. பஸ் ஏற்றி விட்டு வழி அனுப்பி வச்சுட்டா நீ அப்படியே போயிட்டு அங்கேயே இருந்துக்கிறீங்க சொல்லு, தாராளமாக போ, வழி அனுப்பி நானே வைக்கிறேன். இல்லை நான் கேட்குறது என்னென்னா, உன் குடும்பத்தோடு போய் உன்னை வாழ வேணானோ இல்லை அவனை போய் பார்க்க வேணானோ நான் இது வரைக்கும் உன்னை நான் சொன்னதே கிடையாது. நீ எப்படி வந்து நாங்கள் சுமியை போய் பார்க்கறதுக்கு நான் போகிறேனோ அதை மாதிரி என்றைக்காவது நீ போய் பாலாவையோ என்றைக்கோ இல்லை என்றைக்கும் நிரந்தரமாக போய் பாலாவை பாரு, பிள்ளைகளோட பேசு. பாலா நீ எல்லாம் குடும்பத்தோடு ஏன் இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு நீ போனதே கிடையாதா? திருப்பூரில் இதே வந்து அந்த புது ரோட்டில் தங்கியிருந்தப்ப நீ போய் ஒரு புருஷனை பார்த்துட்டு அவன் நீ திலீபா கோகுலு எல்லா பேரும் ஒன்றா போய் ஏதாவது சாப்பிட்டு ஹோட்டலுக்குலாம் போயிட்டு வந்தீங்கன்னு சொல்லி என்கிட்டயே சொல்லியிருக்கீங்க. நான் என்றைக்காவது அன்றைக்கி மறுப்பு சொன்னேன்னா? சொல்லவே கிடையாது. இன்றைக்கி என்ன புதுசாக வந்துக்கிட்டு நான் பார்க்க போனால் நான் பார்க்க விடமாட்டேன்னு சொல்லி ஒரு பிம்பத்தை உருவாக்காத. நீ பார்க்க போகணும். நீ பார்க்க போனாதான் எனக்கு இந்த பக்கம் ரூட்டு கிளியர் ஆகணும்ல. நீ உன் குடும்பத்தோடு போயிட்டேன்னா நான் உன்னைய பற்றி கேட்க போகிறதே இல்லையே. தாராளமாக போ, உன் குடும்பத்தோட வாழு. பாலவிநாயகர் வர்றாரா போய் சந்திங்க, ஹாஸ்டலில் மீட் பண்ணுங்க. அவர் ஒரு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு போனால் நீங்கள் ஒரு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு போய் ரெண்டு பேரும் மாறி மாறி ஐஸ்கிரீம் வாயில் வச்சு சூப்பிக்கோங்க. யாரும் வேணாண்டா, நான் என்ன தடுக்க போகிறேன்னா? நான் கேட்க போகிறதே கிடையாது. நீயா வந்துக்கிட்டு என்னை எதுக்கு குற்றம் சொல்கிற? போனால் விடமாட்டார் அப்படின்னு சொல்லிலாம் இந்த பேச்செல்லாம் பேசக்கூடாது, ரைட்டா?
இல்ல நாங்க காதல் கதை பண்ணுனதும் இந்த சாப்பாட்டுக்கு வழி இல்லாம கூட தான் திரியிறான். நீ சொல்றிய என்ன அவ இது பண்ணுனாலும் நான் அவளுக்கு சப்போர்ட் பண்ணுவேன், அதே தான் நானும் சொல்றேன். அவன் என்ன பண்ணுனாலும் எப்படி பண்ணுனாலும் பொண்டாட்டி புள்ளைக்குன்னு சொல்லிட்டு இப்படி நான் அனாதையா திரியிறான். நான் அவனை போய் பார்த்துட்டோ இல்ல செலவு காசு கொடுத்துட்டோ இல்ல அவன் கூட சேர்ந்து இந்த பாருங்க பாலா எல்லாரும் கேட்டீங்க தான் பாலா அப்படின்னு சொல்லிட்டு பேசி வீடியோ போட்டு மக்கள் முன்னாடி காமிச்சிட்டு நான் வந்து எந்த தப்பு தட்டாவும் பண்ண மாட்டேன். உனக்கு நம்பிக்கை இருக்கா? நீ போறப்ப எந்த
நான் என்ன சொல்கிறேன், பாலாவை போய் பாரு, வீடியோ போடு, ஷார்ட்ஸு ரீல்ஸு போடு, தப்பு தண்டா கூட பண்ணு. உன்னை யார் வேணாண்டா, அவன் யார் என்ன தப்பு தண்டான்னா என்ன அர்த்தம்? எவனோ ஒருத்தன் கூட பண்ணுறதுக்கு பேர் தான் தப்பு தண்டா. கட்டின புருஷன் கூட போய் பண்ணுறதுக்கு பேரெல்லாம் தப்பு தண்டா கிடையாது, சரியா? நீயா ஏன் அப்படி சொல்லிக்கிற தப்பு தண்டான்னு? நீங்கள் தப்பு தண்டா பண்ணதுனால தான் நான் ரெண்டு பிள்ளை பிறந்துச்சு, அதுக்கு பேர் தப்பு தண்டாவா? கிடையாது. ஒரிஜினலான முறையான வாழ்க்கை, அதைத்தான் நீங்கள் உங்களை நாங்கள் பண்ணுன்னு சொல்கிறோம், சரியா? இதில் ஊடால வந்து என்னையை வந்து இழுக்கக்கூடாது, இவர்னால தான் நான் போகாமல் இருக்கேன் அப்படிலாம் சொல்லக்கூடாது, ரைட்டா?
தப்பு செய்ய மாட்டேன் அப்படின்னு நான் முழுசா நம்பணும் நீ நினைக்கிறீல, அதே மாதிரி அவன் கூட போய் மக்களுக்காக திலீபா கோகுல் அப்பா இவங்க தான் சொல்லி ஃபேமிலியா சேர்ந்து ஒரு வீடியோ போட்டுட்டு வர்றேன்.
ஒரே ஒரு வீடியோ நீ ஏத்துக்க, இல்ல அவங்ககிட்ட ஃபோன் பேசிட்டு சிரிச்சு சந்தோஷமா சிரிச்சு பேசிட்டு உன் கூட வந்து உட்காந்து ட்ரிங்க்ஸ் பண்றதோ இல்ல மத்த விஷயமோ இருந்துகிட்டு அவகிட்டே ஃபோன் பேசிக்கிட்டே இருந்துட்டு உன் பக்கத்துலயே படுத்தா நீ என் பக்கத்துல படிப்பியா? இல்ல உனக்கு என் மேல ஏதாவது ஒரு லவ் எமோஷனல் ஃபீல் அந்த மாதிரி ஏதாவது வருமா?
வராது, எவனுக்குமே வராது. நீ ஒன்றும் போனால் உன் புருஷன் கூட போ, அவன் கூட படுத்துக்கிட்டு அவன் கூட பேசு. என் கூட படுத்துக்கிட்டு இப்போ நான் இருக்கேன், உன் கூட படுத்துக்கிட்டே சுமி கூட நான் ஃபோன் பேசியிருக்கேனா? பக்கத்தில் படுத்துக்கிட்டு என்னைக்காவது சொல்லு. சுமி ஃபோன் வந்தால் முதல் என்ன பண்ணுவேன், எந்திரிச்சு போய் வெளியே போய் பேசிட்டு வருவேன். இல்லையா பெட்ரூமில் இருந்தாலும் ஹாலில் வந்து உட்காந்து பேசுவேன். இதுதான் நான் பண்ணுறது. உன்னைய மாதிரி வந்து நீ அப்படி தான் நினைக்கிறியா? அப்போ <clears throat> என் கூட படுத்துக்கிட்டு நீ பாலா கிட்ட பேசுனா நான் வந்து அப்படியே பார்த்துக்கிட்டு அப்படியே பேசாமல் இருப்பேனா? இருக்க மாட்டேன். உன் புருஷன் கூடயே ஆத்தா அலமேலு போ, நீ அங்கே போய் பேசிட்டு சந்தோஷமாக அவன் கூடயே படுத்து குடும்பம் நடத்துன்னு தான் சொல்லுவேனே தவிர உன்னைய வந்து நான் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஆளே கிடையாது. இப்போ நான் கண்ட்ரோல் பண்ணுற நிலமையிலையும் இல்லை. என்னுடைய பிரச்சனைகள் வந்து தலைக்கு மேலே இருக்குது. என் குடும்பத்தை நான் பார்த்து தான் ஆகணும். அதுதான் எனக்கு முறை. நீ இந்த வீடியோவில் நிறையா பேசியிருக்க, அதெல்லாம் உட்காந்து பேசினேன்னு வைவேன், இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஆகும். ஒரு லைவ் போடுற நேரம் வந்துடும். மல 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 மலன்னு அவ்வளோ வள வள கொல கொலன்னு நீ பேசி வச்சுருக்க. இதுக்கெல்லாம் பதில் சொல்லணும்னா நிறைய நேரம் ஆகும். அதனால் நான் சிம்பிளாக நான் சொல்லி முடிக்கிறது ஒன்றே தான். உனக்கு இந்த பிளாக்மெயில் பண்ணுற வேலையெல்லாம் நீ வைக்காத. உன் புருஷன் கூட போகணுமா? டேய் போனை பண்ணாதீங்கடா நச நசன்ட்டு. சி, எப்போ பாரு நான் வீடியோ போடும்போது தாங்க ஃபோன் அடிக்கிறாங்க, எவனே தெரியாது. நான் என்ன சொல்கிறேன், தாராளமாக போ, உன் வீட்டுக்காரரோட போய் பாரு. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை தான் லீவு தானே, தாராளமாக போ. உனக்கு நான் எந்த மறுப்பும் சொல்லலை. என் விஷயத்தில் நீ தலையிடாத. என் குடும்பத்தில் ஒரு பிரச்சனைனா அதை நான் தான் தீர்த்து வைக்கணும். அந்த இடத்துல தான் நான் இருக்கேன். என் குடும்பத்தில் ஒரு பிரச்சனை அப்படின்னா நீ வந்து ஒப்பாரி வைக்காமல் ஓரமாக உட்காருங்கன்னு தான் சொல்கிறேன். இந்த விஷயத்தில் வந்து மூக்க நுழைக்காத, நான் பார்த்துக்கிறேன். என்னை பக்கத்தில் இருந்து என்னை டைவர்ட் பண்ணி விடாத. இப்படி நடக்குது. டேய் மூடிக்கிட்டு இருங்கடான்னா சும்மா சும்மா போனை போட்டுக்கிட்டே கடுப்பாக காட்டிக்கிட்டு பேச வந்த விஷயத்தையே மறக்கடிச்சிருவாங்க. உனக்கு தேவைன்னா நீ தாராளமாக போ, உன் வீட்டுக்காரரை பாரு. என்ன அடங்கொக்கா சும்மா இருங்கடா, நச நச நசன்னு இருங்க. ஏரோப்ளைன் மூட்டில் போட்டு வரேன். உயிரை வாங்குறாங்க மெண்டல் பயலுக. கரெக்டாக பாருங்கள், நான் எப்போ அந்த லைவ் போடுறேன்னா இல்லை 8 நிமிஷம் வீடியோ போடுறேன்னா உடனே அடிச்சிடுறாங்க. புழுக்கு புழுக்கு புழுக்குன்னு டொட்டோட டொட்டை டொட்டோட டொட்டைன்னு மெண்டல் பயலுக. மற்ற நேரம்லாம் சும்மா இருப்பாங்க, போன அனாதையாக கிடக்கும். கேட்பாரற்று இந்த இவன் சொல்லுவான் பாருங்க, 1848 கேட்பாரற்று கிடக்கும் அனாதையின் வணக்கங்கள் மேலே அந்த மாதிரி கிடக்கும். இப்போ தான் வரும் போகணும். அதனால் தாராளமாக போ. இதைத்தான் நான் எதிர்பார்க்குறேன். கிளம்பிட்டேன்னா உன் வாழ்க்கையை நீ அமைச்சுக்க. நாளைக்கு வேணால் உனக்கு ஒரு ஸ்பெஷல் பெர்மிஷன் தர்றேன். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே, ஒன்று போய் ஆறமரம் உட்காந்து இவன் சரியில்லை, குடும்பம் குடும்பம்னு சொல்லி போகிறேன், பேசாமல் நான் உங்கள் கூடயே வந்துடுறேன், நீங்கள் நானும் ஏதோ எனக்கு வர்ற யூடியூப் வருமானம் உனக்கு அதை வச்சு ஒரு டீ கடையோ ஒரு பெட்டி கடையோ இல்லை ஏதோ ஒன்று நான் வச்சு தர்றேன், நீ எதுக்கு போய் எங்கேயும் போய் எச்சு கிளாஸ் கழுவுற டீ கிளாஸ் கழுவுற வேலை இதெல்லாம் எதுக்கு பார்க்குற பாலா? வா பாலா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றா பழைய மாதிரியே வந்து அதே செட்டிப்பாளையத்தில் ஒரு வீடை பிடிச்சி குடும்பம் நடத்துவோம், பிள்ளைகளை நம்ம பார்த்துக்குருவோம் அப்படின்னு சொல்லி நீ பேசி ஒரு முடிவு எடுத்துகிட்டு வா. ஏன்னா நீ போயிட்டேன்னு வைவேன் எல்லாருக்கும் பிரச்சனை கிடையாது, யூடியூப்பே நிம்மதியாயிரும், மன அமைதியாயிரும். ஏன்னா நீ ஒரு பக்கம் பேசுகிற வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி இதை தாங்கிக்கிற முடியாமல் சுமி அங்கிட்டு உட்காந்துக்கிட்டு வள வள கொல கொலான்னு காய்ச்சி மூச்சுன்னு கத்துது, அது ஒரு பக்கம். அங்கிட்டு ஒன்று இது ரெண்டையும் பார்த்துட்டு இது குடும்பமான்னு சொல்லி ஒரு பக்கம், அங்கிட்டு பெட்ரோல் பிச்சை ஒரு பக்கம், அது உட்காந்துக்கிட்டு தோத்துட்ட தோத்துட்ட தோத்துட்ட. ஏன் இங்கே வாமா, உனக்கு ஒன்று உன் விஷயம் உன்னைய ஒரு நல்ல ஒரு மண்டையில் கொட்டுற மாதிரி ஒன்று கேட்குறேன். உனக்கெல்லாம் அறிவு இருக்கா? சோறு திங்கிறியா இல்லை வேறு என்ன திங்கிறியா? தோத்தது யார், நீயா நானா? உனக்கு இந்த வீடியோ போடுறதை நிப்பாட்டு, ஓயாமல் புரோக்கர் தோத்துட்ட புரோக்கர் தோத்துட்ட இதை நிப்பாட்டு. நீ தான் உண்மையிலே தோத்தவ. நல்லா பாரு, உங்ககிட்ட என்னென்ன கேட்டேன்? சூர்யா வந்து உன் மக காலில் விழுந்ததுக்கு உண்டான ஆதாரத்தை கேட்டோம்ல, போட்டியா போடலையில்? ஸோ நீ முதல் தடவை நீ அப்போ தோத்துட்ட. ரெண்டாவது மெடிக்கல் ரிப்போர்ட்டு காட்டுறேன்னு சொன்னீல, போட்டியா? சுமியோடைய அந்த கர்ப்ப ஆப்ரேஷனுக்கு உண்டான மெடிக்கல் ரிப்போர்ட்டு பிள்ளை பெற்றுக்கிறதுக்கு தான் சொல்லி ஒரு ரிப்போர்ட் இருக்குது, அவன் அனுப்பிட்டேன் அப்படின்டில, போட்டியா போடலையில்? அப்பயும் நீ தோத்துட்ட. அதுக்கப்புறம் இன்னும் நிறையா விஷயம் சொல்லிக்கிட்டே போகலாம். எங்களை வந்து அரெஸ்ட் பண்ண போகிறாங்க, இந்த நீதிமன்றத்தில் வந்து நான் கொடுத்துருக்கேன், இந்த சில மணி நேரங்களில் வந்து யூடியூப் சேனல் போயிடும், என்னென்னமோ உருட்டினியில், இது வரைக்கும் ஏதாவது நடந்திருக்கா? சரி இப்போ விடு, நாங்களும் மதுரை மத்திய சிறைச்சாலைக்கு போயிட்டு வந்து இப்போ எத்தனை ஒரு வருஷம் ஆச்சு. இப்போ எங்கள் செப்டம்பர் 20 வந்தால் எங்கள் அம்மா இறந்து கரெக்டாக ஒரு வருஷம். இப்போ நான் அதிலேருந்து ஒரு 10 நாள் செப்டம்பர் 30 10 நாள் கழித்து தான் நான் வந்து போனேன்னு நினைக்கிறேன். இவ்வளோ நானும் ஜெயிலுக்கு போனோம். ஒரு வருஷம் முடிய போகுது. நீ என்னத்தை ஆணியை பிடுங்கி நட்டை வச்சுருக்க? இது வரைக்கும் ஒரு புள்ளையாவது பிடுங்கி போட்டிருக்கியா? மக்களை ஒரு வருஷமாக நீ ஏமாற்றிக்கிட்டு இருக்க. ஆக 1 இயராக நீ தோற்றுக்கிட்டு தான் இருக்க. இந்த கைது அந்த கைது, அதை பண்ணிட்டேன் இதை பண்ணிட்டேன், இந்த எல்லாத்தையும் தூக்குறாங்க, இந்த குடும்பத்தோட பிரியாணி வச்சுருக்கேன், இந்த வெடியை போட்டேன், என்னென்னா நீ உருட்டுற. ஒரு வருஷமாக உருட்டுற. செப்டம்பர் 20 இந்த வந்துருச்சு, அடுத்த வருஷம். ஒரு வருஷமாக தான் நீ உருட்டிக்கிட்டே இருக்க. இது நீ தான், நீ தோத்தியா நாங்கள் தோத்தோமா? ஒன்று செஞ்சுருந்தா எப்போவோ செஞ்சுருக்கணும். பல தடவை நீயே சவால் விட்ருக்க. நான் வந்து யூடியூப் விட்டே நான் போயிடுறேன், இத்தனாம் தேதிக்குள்ளே இவங்களை நான் வந்து இது பண்ண வைக்கலைன்னா வெளியே போயிடுறேன், யூடியூப் விட்டு போகிறேன்னு சொன்னீல, இப்போ வரைக்கும் நீ செஞ்சியா? அப்போ நீ தோத்துட்டீல. ஒரு என்ன தோல்வினா என்ன? நான் என் குடும்பத்தோட சந்தோஷமாக தான் இருக்கேன். தோல்வினா என்ன? ஒருத்தன் வந்து நீ செஞ்சதுக்கு நீ 5 புருஷன் 6 புருஷன் சொல்கிறதுக்கெல்லாம் அப்படியா அப்படின்னு கேட்டுட்டு என் பொண்டாட்டியை நான் விலக்கி வச்சோ இல்லை டைவர்ஸ் பண்ணிட்டு போனாலோ நான் தோத்துட்டேன், இல்லை என் பொண்டாட்டி தோத்துட்டான்னு அர்த்தம். எதுவுமே நடக்கலையே. நான் என் குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்கேன், என் கூட இருக்கிற ஆளுக்கும் எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். ஆக மொத்தத்தில் எங்கள் சைடு எந்த டிஃபால்ட்டுமே இல்லையே. தோத்ததுன்னா என்ன அர்த்தம்? நாங்கள் அவமானப்படுறதுன்னு அர்த்தம். அவமானப்படவே இல்லையே. எங்கள் வீடியோக்கள் ஷார்ட்ஸு ரீல்ஸு நாங்களும் போட்டுக்கிட்டு தான் இருக்கோம். சுமியோடைய ஷார்ட்ஸ் ரீல்ஸு எப்போ போட்டாலும் அவங்களுக்கு நல்ல லைக்கு தான் வருது. இப்போ கூட இன்றைக்கி காலைல விநாயகர் இது இப்போ வீடியோ போட்டிருக்காங்க, அதுக்கும் நல்ல லைக்கு தான். நானும் சுமி சேர்ந்து போட்ட வீடியோக்களுக்கும் நல்ல லைக்கு. சுமியோட லைவ்லையும் நல்ல நல்ல கமெண்ட்ஸு, எந்த பேடு கமெண்ட்டும் இல்லை. இவ்வளோத்துக்கும் எங்கள் இதில் ஸ்பேனர் கூட கிடையாது. நான் தான் ஸ்பேனர், ஆனால் யூஸ் பண்ணுறதே இல்லை. ஆனால் உனக்கு இது அதெல்லாம் நடந்திருந்தால் நாங்கள் தோத்ததாக அர்த்தம். எங்களுக்கு இப்போ நீ கெட்ட கமெண்டாக வந்து நாங்கள் மீடியாவுக்குள்ளேயே தலை காட்ட முடியாத அளவுக்கு எங்களை எல்லாரும் காரி துப்பி எங்கள் கமெண்ட்ஸு ரீல்ஸுக்கு ஷார்ட்ஸுக்கெல்லாம் வந்து அசிங்க அசிங்கமாக போட்டிருந்தா நாங்கள் தோத்ததாக அர்த்தம். நீ சொல்கிற மாதிரி சுமி மேலே நீ இவ்வளோ பழி போட்டும் சுமிக்கு இவ்வளோ பேர் சப்போர்ட் பண்ணுறாங்கன்னா யார் தோத்தா? நீ தான் தோத்துருக்க. உன் மூஞ்சியில் தான் கறியை பூசிட்டாங்க. நீ என்ன சொல்கிறாலும் நம்புறதுக்கு இங்கே இருக்கிறவங்கெல்லாம் வந்து உன் கூட இருக்கு பாரு கூமுட்டை கூட்டம், அந்த மாதிரி கிடையாது. எல்லா பேரும் அவங்கவுங்க வேலையை பார்க்குறாங்க. நீ என்னென்னமோ உருட்டுற, மீடியா கேஎம் என்னமோ 49,000 ரூபா போட்டிருக்கேன் ரிசிப்ட் காட்டுற. ஏண்டி நல்லா வாயில் வருது. 49,000 ரூபா அவன் நேரம் வாங்கியிருந்தானா அந்த காசில் செயினை திருப்பி இருக்க மாட்டாளா? இல்லை ஆடம்பரமாக ஏதாவது பொருள் வாங்கியிருக்க மாட்டாளா? சுமியை சொல்கிறேன், ஏதோ ஒன்று வாங்கியிருப்பாள். என்ன இப்படி உருட்டுற? வர வர எனக்கு மேலே உருட்ட ஆரம்பிச்சிட்ட. பக்கா உருட்டு. 49,000 ரூபாய்க்கு ஏதோ ரிசிப்டாக அதை போட்டு வச்சுக்கிட்டு ஒரு மணி நேரம் மீடியா கேஎம்ங்கிறவன் ஒரு கமாண்டு போடுறவன் அவன் கூட இல்லாமல் வம்பிழுப்ப. இவ்வளோ மோசமாக போயிருச்சே உன்னோட நிலமை. நீ என்னென்னமோ தான் சொல்கிற. நைட்டு உட்காந்துக்கிட்டு பிள்ளையில எவனோ ஒருத்தன் 17 வயசு பையன் கூட வந்து அரட்டை அடிக்கிறாளாம், அதை பண்ணுறாளாம், இதை பண்ணுறாளாம், சுமியை பழி எப்படி எப்படியோ நீ உசுப்பேத்தி விட்ற, ட்விஸ்ட் பண்ணி விட்ற. நாங்களும் ட்ரைனிங் கொடுத்து வச்சுருக்கோம் சுமிக்கு, ரைட்டா? இப்படித்தான் வருவா, எதையாவது உருட்டுவா. 7 பேரோட தொடர்பு, 8 பேரோட தொடர்பும்பா, சின்ன பையன் கூட தொடர்பும்பா, மீடியா கேஎம் கிட்ட பணம் வாங்கிட்டேன்பா, மீடியா கேஎம் வந்து மருமையே இல்லை கள்ளக்காதலேம்பா, அதையும் சொன்னாலே நானும் தானே கேட்டேன் அப்படின்னு சொல்லுவா. நீ எதையும் காதில் வாங்காத, நீ பாட்டுக்கு கூலாக வீடியோ போடு, சிரிச்சுக்கிட்டே போடு, அப்போத்தான் அவன் மூஞ்சியில் சாணி அள்ளி நல்லா பூசுனா மாதிரி இருக்கும்னு சொல்லி சொன்னேன். கரெக்டாக அதே மாதிரி பூசிட்டாங்களா? இதில் நீ வேற உட்காந்துக்கிட்டு புரோக்கர் தோத்துட்டியா, புரோக்கர் தோத்துட்டியா, அவன் அப்படி போயிட்டியா, என்ன என்ன புரோக்கர் தோத்துட்டியா, எவன் தோத்தது சொல்லு? முழுக்க முழுக்க தோத்தது நீ. நீங்கள் வந்துக்கிட்டு தேவையில்லாமல் எங்களை தோத்துட்டேன்னு சொல்கிறதெல்லாம் வேஸ்ட்டு. எங்களுக்கு நல்லபடியாக நல்ல கமெண்ட்டு தான் வருது. உனக்குத்தான் பேடு கமெண்ட்டாக போட்டு தள்ளுறாங்க. நானும் பார்த்தேன், பூரா பேனரு வரிசையாக கமெண்ட்டு போடுறவன் பூரா பேருமா பேனரு பார்த்தா வரிசையாக ப்ளூ கலர் கோடாக வருது. பூரா ஆளுக்கு ஒரு பேனரோடு வர்றாங்க, அழிச்சிக்கிட்டே இருக்காங்க, முடியல அவங்கனால. அப்புறம் இருந்து எங்கள் கண்ணுக்கெல்லாம் தட்டுப்பட்டுருது. உன்னை ஓட்டுறாங்க பயங்கரமாக வச்சு பேடு கமெண்ட்டுக்காரங்க. இந்தா வந்துட்டா பாரு, அடுத்து இந்த இவன் கூட தொடர்பு அவன் கூட தொடர்புன்னு வீடியோ போடுறதுக்கு போடி அப்படின்னு சொல்லி கமெண்ட் போடுறாங்க. உடனே டெலீட் ஆயிடுது. ஸ்க்ரீன்ஷாட் வேணால் எடுத்து போடவா இன்றைக்கி சாயங்காலம் சொல்லு, உன்னை எப்படி காரி துப்புறாங்க, தோத்தது நீயா நானாங்கிறத எப்படி போடுறாங்கன்னு பார்க்குறியா? மூடிக்கிட்டு போய் வேலையை பாரு. போய் போய் நான் விநாயகர் சதுர்த்தி அதுமா போய் உக்காரு, 4 கொலக்கட்டையும் சுண்டலையும் தின்ட்டு போய் ஓரமாக உட்காரு. அதை விட்டுவிட்டு வந்துக்கிட்டு தோத்துட்டேன் தோத்துட்டேன்.
மூஞ்சி மொகரக்கட்டையும். சரி மக்களே, இன்றைக்கி கமாண்டு படிக்கிற நிலைமையில் நான் இல்லை, கோச்சுக்கிறாதீங்க. சாயங்காலம் 6 மணி இவ்வளோ பேசிக்கிறலாம். அதுக்கு பதிலாக சூர்யா வீடியோவை போட்டு கொஞ்சம் நேரம் ஓட விட்டோம், அவ்வளவுதான். இதெல்லாம் உட்காந்து நான் பேசினேன்னா சாயங்காலம் 5 மணி ஆகி போயிடும். நீங்கள் விடிய விடிய உட்காந்து வீடியோ பார்க்குற மாதிரி ஆயிரும். உங்களுக்கு இன்றைக்கி சிறப்பு பட்டிமன்றங்கள் படங்கள்லாம் போடுவாங்க, போய் டிவியில் போய் அதை உட்காந்து பாருங்கள், மக்கள் என்ஜாய் பண்ணுங்கள். எனக்கு தான் அந்த கொடுப்புன இல்லை. நான்லாம் டிவி பார்த்தே பல வருஷம் ஆச்சு தெரியுமா. முன்னாலேலாம் நான் இந்த மாதிரி ஏதாவது விநாயகர் சதுர்த்தி ஏதாவது ஒரு பண்டிகைன்னா காலையிலேயே இந்திய தொலைக்காட்சிகளில் முதல் முறையாகன்னு ஒரு படம் போடுவாங்க. வீர விநாயகன் ஒரு பாட்டோட ஒரு வேதாளம் படமோ இல்லை சாலமன் பாப்பையா வருவார், அன்பு பெரியோர்களே அருமை தாய்மார்களே அப்படிம்பாரு. ஒரு பட்டிமன்றத்தை பார்ப்பேன். இப்போல்லாம் அதெல்லாம் கிடையாதுங்க. அந்த வாழ்க்கையை நினச்சி பார்க்குறேன். ச்சே, எப்படிலாம் ஒரு காலத்தில் வந்து எல்லாரும் மாதிரி நம்மளும் தவறுங்க, ஏரியாவே அமைதியாக கிடக்கு. பூரா ஒரு ஈ காக்கா கூட வெளியே இல்லைங்க. அம்புட்டும் பூரா டிவியில் உட்காந்து டிவி பார்த்துக்கிட்டு சந்தோஷமாக ஜாலியாக குழந்தை குட்டியோட சந்தோஷமாக பொழுத கழிச்சிக்கிட்டு இருக்காங்க. நான் பாருங்க பொழப்பத்து போய் உட்காந்துக்கிட்டு இந்த சோறும் ஆக்கலை ஒன்றும் ஆக்கலை. இந்த இப்போதான் நான் தான் போய் அம்மன் மெஸ்ஸில் போய் ஒரு சாப்பாடு வாங்கிட்டு வந்துட்டேன். நான் தானே அந்த கடமையை செய்யணும். ஒரு சாப்பாடை வாங்கிட்டு வந்து வச்சாச்சு. தயிர் சாதம் ஒரு டப்பா வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். காய்ச்சல் அடிக்குதான் காய்ச்சல். அதனால் காய்ச்சலுக்கு ஏதாவது டேப்லெட் இருந்தால் எடுத்து அந்த மகாராணிக்கு வாயில் ஊட்டி விட்டுட்டு சாயங்காலமாக 6 மணிக்கு வர்றேன். வருவாங்க, இந்த கவட்டையில் போய் நக்க போயிட்டீல, நீ என்னதான் திருந்தின, 10 மணிக்கு லைவை போடுற 8 நிமிஷம் வீடியோ, இந்த 2 மணிக்கு போய் உட்காண்டேன். நண்பர்களே, நான் வந்ததுக்கு உண்டான காரணம் ஒன்லி ஒன், அவங்களுக்கு உடம்பு சரியில்லைங்கிற சொன்ன ஒரே ரீசன். ஸோ என்னை நீங்கள் தப்பாகவே நினைக்கக்கூடாது, சரியா? நான் என்றைக்குமே நல்லவன் தான். நான் இங்கே இருந்தாலும் என் உடல் பொருள் ஆவி எல்லாமே அங்கே இருக்குது, அங்கே இருக்குது, அங்கே இருக்குது. ரைட்டா? நன்றி. மீண்டும் மாலை சந்திப்போம். Take care. Bye.